இன்றைய வீடியோவில் நான் உட்கார்ந்துருக்க போஸ்டர் வந்து கோமுக ஆசனம். இப்படியே உட்காரலாம், கட்டை விரல் பிடிச்ச உட்காரலாம். கோமுக ஆசனத்தில் ட்விஸ்ட் செய்ய போகிறோம் இன்றைய வீடியோவில். இந்த கை எவ்வளோ எவ்வளோ தூரம் தள்ளி வைக்க முடியுமோ வைங்க. ரைட். அதே மாதிரி இது ரைட். வயிற்றில் உள்ள இன்டர்னல் ஆர்கன் அது நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். லிவர், ஸ்ப்ளீன், பேங்க்ரியாஸ் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகும், ஜீரண சக்தி மேம்படும். இன்றைய வீடியோவில் நான் உட்கார்ந்துருக்க போஸ்டர் வந்து கோமுக ஆசனம். இப்படியே உட்காரலாம், கட்டை விரல் பிடிச்ச உட்காரலாம். கோமுக ஆசனத்தில் ட்விஸ்ட் செய்ய போகிறோம் இன்றைய வீடியோவில். அது பாருங்கள். ரொம்ப வயசானவங்க முட்டி பிடிச்சிக்கோங்க. இடது கையை இப்போ வலது கால் மேலே போட்டிருக்கேன், ரைட் லெக் இந்த தமிழே சில பேருக்கு புரிய மாட்டேங்குதுன்றாங்க, வலது இடது. அதனால தான் ரெண்டும் இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன். ரைட் லெக் மேலே போட்டிருக்கேன், வலது கால் மேலே போட்டிருக்கேன். இடது கை எடுத்துன்னு வந்து வலது கால் முட்டியில் வச்சுருக்கேன். ரைட் லெக் முட்டியில் இடது கையை வச்சுருக்கேன், லெஃப்ட் ஹேண்டை. இப்போது பின்னாடி கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படி திரும்புங்க. ஓகேவா? ஊதிக்கிட்ட அப்புறம் பிரீத் இன் பிரீத் அவுட். அது மாதிரி இந்த பக்கம் கால் திருப்பி போடுங்க. அதே மாதிரி இது வந்து ரொம்ப வயசானவங்களுக்கு, 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு பிரீத் இன் பிரீத் அவுட். சரியா? சரி. இப்போ மிடில் ஏஜ் உள்ளவங்க, 40-50 வயசு உள்ளவங்க, இது பாருங்க, இங்கே வைங்க. முட்டிலேருந்து ஒரு 4 இன்ச்சு தள்ளி வைங்க. இந்த கை எவ்வளோ எவ்வளோ தூரம் தள்ளி வைக்க முடியுமோ வைங்க. ரைட். அதே மாதிரி இது ரைட். இப்போ யங் ஏஜ் உள்ளவங்களுக்கு ரைட்லேருந்து தான் நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன், அதே மாதிரி ரைட்லேருந்து சொல்லித்தரேன். பாருங்க, கை பின்னாடி வச்சிட்டிங்களா? இப்போது போய் கட்டை விரலை பிடிங்க. முதல்ல திரும்பாதீங்க, திரும்பாம கட்டை விரலை பிடிங்க. இப்போ ஊதிக்கிட்டே திரும்புங்க. Breathe in, breathe out. Youngsters எப்படி செய்யணும்? திரும்பக்கூடாது, கை பின்னாடி வைங்க. முதல்ல கட்டை விரலை பிடிங்க, அப்புறமா ஷோல்டரை ஊதிக்கினே திருப்புங்க.
Breathe in, breathe out. மூன்று விதமாக வயசானவங்க, மிடில் ஏஜ், யங்ஸ்டர் சொல்லி கொடுத்துருக்கேன். சரி, இதில் என்ன ஆகும்னா, இந்த இடுப்பு ஜாயிண்ட்டு நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். அப்புறம் இடுப்பு we shape இருக்கணும் தானே, சிலை மாதிரி இருக்கணும் தானே எல்லாரும் விரும்புவீங்க. அந்த இங்கே எக்ஸ்ட்ரா மசில், தேவையில்லாத மசில் தொங்கின்னு இருந்தால் அது கரையும். அப்புறம் கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். ஆச்சா, வயிற்றில் உள்ள இன்டர்னல் ஆர்கன் அது நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். லிவர், ஸ்ப்ளீன், பேங்க்ரியாஸ் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகும், ஜீரண சக்தி மேம்படும். இதில் இவ்வளோ பலன் இருக்குங்க. என்னால் சொல்லி கொடுத்தத மாதிரி செய்து பலன் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.